ஆமா, நீங்க ஏதோ இன்ஸ்பெக்டர் சரவண பெருமாளை பார்க்க போனதா வீணா சொன்னா?
ஏய் வீணா, நான் அவரை பார்க்க போறேங்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
ஐயோ, இவரும் அதே கேக்குறாரே.
அப்போ நீங்க அவரை தான் பார்க்க போனீங்களா? அந்த விஷயம் இவளுக்கு தெரிஞ்சிருக்கு, எனக்கு தெரியல. அப்ப மருமக கிட்ட சொல்லுவீங்க, கட்டின பொண்டாட்டி கிட்ட சொல்ல மாட்டீங்களே?
ஏய், கொஞ்சம் சுமாரு.
மாமா,
அவனை தான் நான் பார்க்க போறேங்கிற விஷயம் எனக்கே தெரியாது. ஆனா உனக்கு தெரிஞ்சிருக்குன்னா எனக்கு ஆச்சரியமா இருக்கே.
மாமா,
சொல்லு, உனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்?
அது வந்து
ஏங்க, என்கிட்ட யாரையோ கொல்ல போறதா தானே சொல்லிட்டு போனீங்க, அவரை எதுக்கு பார்க்க போனீங்க?
ஏய், கொஞ்சம் சும்மா இருக்கியா? வீணா, உண்மையை சொல்லு, உனக்கு எப்படி இது தெரியும்?
ஐயோ, ஒரு பொய் சொல்ல கூட வரமாட்டேங்குதே. இப்போ என்ன பண்றது?
ஏய், நான் கேட்கறது உன் காதுல விழுதா இல்லையா? சொல்லு.
மாமா, அது என்னவோ என் மனசுக்கு தோணுச்சு,
எது
அதான் சொன்னேன்.
மனசுக்கு தோணுச்சா? நீ கூட என் காதுல பூ சுத்தலாம்னு நினைக்கிறியா? எது? இவங்க உன்னை பத்தி சொல்லும் போதெல்லாம் நான் நம்பல. ஆனா எனக்கே இப்போ உன் மேல சந்தேகமா இருக்கு. உண்மைய சொல்ல போறியா இல்லையா?
என்ன தப்பா எடுத்துக்காதீங்க மாமா. எனக்கு என்னவோ அப்படிதான் தோணுச்சு, அதனாலதான் சொன்னேன்.
வீணா, என்ன கோவப்படுத்தாத. அந்த தெலுங்குக்காரி போன் பண்ணதுனாலதான் நானே அங்க கிளம்பி போனேன்.
ஐயோ
ஆனா அங்க வந்தது சரவண பெருமாள். உண்மையில அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா?
அந்த தெலுங்குக்காரி எங்க ரெண்டு பேருக்கும் ஃபோன் பண்ணி அங்க வர வச்சிருக்கா. ஆக எனக்கும் சரவண பெருமாளுக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம் நான் அவனை தான் பார்க்க போறேன்னு உனக்கு எப்படி தெரிஞ்சது? இப்ப நீ பதில் சொல்லியே ஆகணும்.
மாமா, நீங்களே என்ன சந்தேகப்படலாமா? என் தாலி மேல சத்தியமா சொல்றேன். சும்மா ஒரு யோகத்துலதான் சொன்னேன். என்ன நம்புங்க மாமா.
பெரியவரே, இவ சொல்றத நம்பாதீங்க.
ஓ, இது வேற.
இவ துர்காவோட ஆளாகி ரொம்ப நாள் ஆச்சு.